ஓம் ஈஸ்வரா குருதேவா.
கோலமா மகரிஷியினுடைய அருளாற்றலை பற்றி பேசிக்கிட்டோம், உபதேசம் செய்து கொண்டிருந்தோம். ஆக கோலமா மகரிஷி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மறுபடியும் சிறிது ஞாபகப்படுத்திக் கொள்றோம். அதாவது பரசுராம் என்றால் உழுது பயிர் செய்யும் மனிதனுடைய இரண்டாவது நிலை. அதை வந்து தனக்குத்தானே பயிர் செய்து சாப்பிடும் நிலை என்றால் வியாசக பகவானால் மகாபாரத தத்துவத்துக்குள் பத்து அவதார நிலையை அவர் உணர்த்தியதிலே மனிதன் தோன்றி தான் உழுது பயிரிட்டு உட்கொள்ளும் அந்த ஆற்றலை பெற்ற அந்த நிலை, அதற்குண்டான வடிவமைப்பை அன்று கொடுத்ததைத்தான் அது அரசர்கள் அவர்கள் அந்த சட்ட நீதிகளை கடைபிடித்து அதன் வழிகொண்டு உழுது பயிர் செய்து அதன் வழிகளில் அந்த அரசு நடத்துவதும் தன்னை காத்துக் கொள்வதற்கு செய்து கொண்ட நிலைதான் பரசுராம் என்ற. இப்ப ஒரு அரசுக்கு பெயர் வைக்க போகும்போது அதன் அதன் பெயர்களை வைத்து இப்பொழுது நாம் வைத்துக் கொள்வது போன்று அன்று பரசுராம் என்ற அரசனுக்கு முடிசூட்டி அந்த சட்ட நீதி கொண்டு அதன் வழி நடத்துவதற்கு செய்து கொண்ட நிலை. இதை போன்றுதான் ராம அவதாரம் என்பது மனிதனுடைய உணர்வுக்குள் எண்ணத்தை தனக்குள் வளர்த்து கொண்டு எதையுமே சிந்தித்து செயல்படும் தன்மை பெற்றவன் என்று ராம அவதாரம். இதே போல கிருஷ்ண அவதாரம் என்று அவதார நிலைகள் ஒரு மனிதனுக்குள் வளர்ச்சி பெற்ற நிலைகளிலிருந்து ஒரு புழுவிலிருந்து நாம் மனிதனாக தோன்றிய பின் அது வளர்ச்சி பெற்ற தன்மையை காட்டுவதற்கு இப்படி அந்தந்த காலங்களில் மனிதனை இப்போ நம்ம விஞ்ஞான யுகமா இருக்கும்போது எப்படி முந்தைய சாதாரணமா ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த நிலை வேறு, இன்றைய நிலைகள் வேறு. ஆக இது விஞ்ஞான யுகம், இது கலியின் கடைசி நிலை. இதை போன்று ஒவ்வொரு யுகத்தையும் சிருஷ்டித்து அதாவது மனிதருக்குள் எண்ணங்கள் வளர்ச்சி பெற்ற இக்காலத்தை தான் யுகம் என்று சொல்கின்றார். ஆக இப்ப நாம் ஐம்பது வருடத்துக்குள் எடுத்துக்கொண்டால் இதற்கு முன் பிரிட்டிஷ் ஆட்சி வருவதற்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்குள் நம் இந்தியாவுடைய நிலைகள் எத்தனையோ மாற்றங்களாக்கி இது விஞ்ஞான யுகமாக மலர்ச்சி பெற்றிருக்கின்றது உலகம் முழுவதுக்குமே. இதுதான் பரசுராம யுகம், பரசுராம் சேத்ரா. அதாவது பரதகண்டே பரித்த பரசுராம் சேத்ரா அப்படின்னா இந்த பூமிக்குள் படையெடுத்து வந்து பரசுராம் என்ற அரசன் தனக்குள் நிலைநாட்டிய இடம் தான் பரசுராம் சேத்ராங்கிறது. இன்னைக்கு கேரளா, கர்நாடகா இதெல்லாம் சேரும். தாங்கெல்லாம் இந்த உழுது பயிரிட்டு தான் செய்து கொண்டிருந்த நிலைப்படி அதை தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி கடந்த கால அரசர்கள் அதில் மந்திரம் பல நிலைகளை எடுத்துக்கொண்டு மக்கள் ஆட்சி செய்து வந்தார்கள், அரசனுடைய ஆட்சி. ஆனால் அவ்வாறு வந்ததிலே அந்த முடிசூட்டு பரசுராம் என்ற வம்சத்தில் வந்தவர்தான் கோலமா மகரிஷி. ஆக அவர் அறிந்த உண்மையும் மகாபாரதத்துக்குள் இருக்கக்கூடிய பேருண்மையுடைய நிலைகளை, ஏனென்றால் அந்த அரச வம்சத்தில் வந்தவர் கோலமா மகரிஷி என்று பின்னாடி வந்தவர். ஏன்னா அந்த பரசுராம் சேத்ரா என்ற அந்த வம்ச வெளியில வந்தவர் தான் தனக்குள் எடுத்துக்கொண்ட அந்த மகாபாரதத்தின் தத்துவத்துக்குள் முழுமையும் கற்றுணர்ந்து அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு மனிதன் எப்படி வெண் செல்ல வேண்டும் என்று அந்த வியாசகர் கொடுத்த மெய் உணர்வின் தத்துவத்தை தனக்குள் எடுத்து தான் மனிதனா பிறந்து இந்த உடலுக்குள் எந்த எத்தனை ஆட்சி செய்தாலும் மீண்டும் மனித நிலைகளுக்கு செல்லுகின்றோம் அல்லது அதைவிட கடந்த நிலைகளுக்கு, கடந்த நிலை அப்படின்னு சொன்ன மனித நிலையற்ற நிலை என்ற நிலையை செய்து கொண்டு வந்தார். ஆக அந்த வியாசகன் கொடுத்த இந்த தத்துவத்தை மனிதனுக்குள் விளைய வைத்த அந்த ஆற்றல் மிக்க சக்தியை மந்திரத்தால் எடுத்து தனக்குள் இருநிலை. இப்ப நாம ஒரு நெல்லின் தன்மை எடுக்கப்படும் போது அது பல நெல்லுகள் அதோடு சேர்க்கும் போது சத்து அதிகமாக சேர்க்கின்றது. ஒரு நெல்லை கொடுத்து நாம ஒரு அரிசியை சாப்பிட்டு நாம சத்து பெறுவதில்லை. இதை போன்று பல துளிகள் சேர்த்து ஒரு நீராக ஓடுகின்றது. இப்படி பெரும் நீராக பல நிலைகள் சேர்த்து பெரும் வெள்ளமாக ஓடுகின்றது. இதை போன்று அணுவின் வளர்ச்சியிலே மனிதனுக்குள் ஒரு கோப குணம் இருந்தால் அந்த கோப குணத்தையே அது மந்திரத்துக்குள் செருகப்பட்டு அந்த உணர்வின் சக்தியை தான் எடுத்துக்கொண்டால் அந்த கோப குணத்தின் நிலைகள் உச்சக்கட்டத்தை அடைகின்றது.
அவ்வாறு அவர் மந்திரத்தால் எடுத்துக்கொண்டால் அந்த உணர்வின் எண்ணங்களை மூச்சிடும் போது கூட எதிர்நிலைகள் இருக்கிறவங்க அதான் பேசினா போறோம், அவங்க உடல் நடுங்க ஆரம்பிச்சிடும், அவங்களுக்குள் அடிமையாகும். ஏனென்றால் அந்த உணர்வின் தன்மை இந்த மனிதனுக்குள் சேர்கின்றது. அவ்வாறு அந்த கோப உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அவன் சொல்லிலையும் செயலிலையும் அந்த வலுவான நிலைகள், அந்த குணம் அவர் உடலிலே வலுப்பெற்று விடுகின்றது. அதன் வழி அவர்கள் செய்தால் அது அவர்களுடைய வலுவை காட்டி அதன் வழியே அவர் பின்பற்றி மற்றவர்களை அதற்கீழ் அடிமையாக்க எண்ணுவார்கள். இப்படித்தான் மனிதனுக்குள் ஒவ்வொரு குணத்தின் தன்மையை கொண்டு வந்தார்கள். ஆனால் அன்று பக்தி என்ற நிலைகள் கொண்டு அன்று மனிதனுக்குள் இருக்கக்கூடிய குணத்தை நமக்குள் எப்படி எந்த நிலைகளிலே செயல்படுவது என்று அன்று அவர்கள் உணர்த்தினாலும் அதை நாம் இப்ப கோயில்களில் பூஜை செய்கின்றோம் அல்லவா? கோயிலில் போய் நம்மளுக்கு நல்லது வேண்டும் என்றால் யாகத்தை செய்கின்றோம், சாமிக்கு அபிஷேகம் செய்கின்றோம், நட்சத்திரங்களுக்கு அது அதுக்காக வேண்டி நாம் அர்ச்சனைகள் செய்கின்றோம். இப்படி செய்து அந்த அரசுகளை நியமித்த அந்த சட்டப்படி மனித உடலுக்குள் சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வுகளுக்கு அவர்கள் எந்தெந்த வழிகளில் இன்ன தெய்வங்களுக்கு இன்னதுதான் செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று பூஜா விதிகளை சொல்லி அந்த தெய்வத்துக்கு நாம ஆற்றல் மிக்க நிலைகள், நாம் இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த தெய்வம் மகிழும் என்று அந்த பரசுராம் சேத்ரா என்ற நிலைகள் கொண்டு அவர்கள் வரப்போகும் போது அவர்கள் அவ்வழிகளிலேதான் அவர் காட்டிய நெறிகள் அடிப்படையிலே அவர்கள் செய்கின்றனர். இப்ப கோயிலுக்கு போனா ஒவ்வொரு கோயிலுக்கும் யாகம் வளர்க்கிறது, ஒரு கஸ்டமர் இருந்துச்சுன்னா அதை செய்யறது, இப்படி செய்யறது, அப்படி செய்யறது, அதனால நம்மளுக்கு அந்த தெய்வம் நல்லது செய்யும் என்ற நிலைகள்ல தான் நம்மளுக்கு புகட்டி அரசன் மையமாக பரசுராம் என்ற அரசனுடைய தன்மை வைத்து மக்களை தனக்கு கொண்டு வந்து அவர்கள் உணர்த்தி உணர்வை நம்ம உடல்ல ஏற்றி விடுகின்றனர். ஆக அரசனுக்கு மையமான அவன் சொன்ன சொல்லுகளை நாம் கட்டுப்பட்டு அந்த பய உணர்வுதான் நாம் வாழ்கின்றோம். அவ்வாறு வாழ்ந்து வந்த காலத்தில் அந்த அரசர்கள் செய்து கொண்ட முறைகள் இது ஒவ்வொரு அரசனும் தனக்குள் ஏற்படுத்திக் கொண்ட சில நிலைகள். ஏனென்றால் வியாசகன் மகரிஷி ஒரு அது ஒன்றும் அறியாத நிலைகள் கொண்டு விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெற்ற மெய்வெளியை உணர்த்தினார். இவர்களெல்லாம் ஞானியர்கள்.
அவர்கள் மெய்வொழியை பெற்று மெய்வொழியின் அடிப்படையிலேயே மெய்யை அதன் மெய்யை அடைந்தார்கள், ஒளி சரீரமாக பெற்றார்கள். அவர்கள் உணர்த்திய நிலைகள் அரசர் கையிலே சிக்கியது. ஆனால் அவர்கள் அதன் அடிப்படையிலே மனிதனுக்குள் சில இதுகளை மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் உணர்விலேதான் இன்று வரையிலும் அரசர்கள் மந்திரம் யந்திரத்தை கொண்டு அவர்கள் நீதியிலேயே வழிப்படுத்தி சென்றார்கள். ஆனாலும் மனிதனுக்குள் அந்த மந்திரம் என்று சொல்லப்படும் போது அந்த மந்திரத்தை மீண்டும் அரசர்கள் அதை ஜெபிக்கும் போது மனிதனுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியை தனக்குள் எடுத்து போர் முறைகளுக்கு பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் மனிதன் இறந்த பின் அந்த உணர்வின் தன்மை மந்திர சக்தியாலே அந்த மந்திரத்தை மீண்டும் அது எண்ணும் போது அந்த உணர்வாலே அங்கே வந்துவிடுகின்றது. அதுக்கு சில சூட்சமம் வைத்து இறந்த பின் அந்த உணர்வின் ஆற்றலை எடுத்து அதை ஆற்றல் மிக்க சக்தியாக கூடுவிட்டு கூடு பாயும் நிலையும் எதிரிகள் வருவதை முன்னுக்கூடி அறிந்து கொள்ளக்கூடிய நிலையிலும் செய்து வந்தார்கள். இதுவரையிலும் உலக ரீதியிலேயே அரசர்கள் அவ்வாறுதான் செய்து வந்தது. ஏனென்றால் இப்ப விஞ்ஞான யுகத்தில் எப்படி இன்னைக்கு கம்ப்யூட்டரும் மற்ற அலைகளையும் வச்சு செய்கின்றனரோ இதே போல மனித உடலுக்குள் விளைந்த இந்த உணர்வின் அலை வைத்துத்தான் அதை ஆற்றல் மிக்க நிலைகள் கொண்டு அதை செயல்படுத்த ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் இந்த மண்ணிலே இருந்து தோன்றிய உணவின் சக்திகள் மனிதனுக்குள் எல்லா நிலைகளும் வளர்ச்சி பெற்றது. இதை மனிதன் ஒவ்வொரு குணத்திற்குள்ளும் எந்த உணர்வின் தன்மை இருக்கிறது என்ற நிலையை வளர்க்கப்படும் போது எந்தெந்த சக்தியும் எந்தெந்த தாவர இனத்தில் எந்த மண்ணுக்குள் இருந்து இந்த உணர்வின் உள்பொருள் இயக்குகின்றது என்ற நிலையை அவர்கள் அறிந்து உணர்ந்த பின் தான் பாதாள அறிவு, அதாவது இந்த பூமிக்குள் மறைந்திருக்கக்கூடிய உலோகத்தன்மைகள், அந்த உலோகத்தின் இயக்கத்தின் நன்மைகள், அதை பிரிக்கும் நிலைகள் எல்லாம் அந்த மந்திர சக்தியால் தான் உலோகத்தினுடைய தன்மைகளை அறியும் தன்மை வருகின்றது. அவ்வாறு உலகத்தன்மை உலோகத்தன்மைகள் வரப்போகும்போதுதான் மனிதனுடைய வளர்ச்சிகள் அது அதிகமாகின்றது. அப்போ பரசுராம் சேத்ரா என்கிற போது உழுது பயிரிட்டு பயிரின் வளர்ச்சியின் தன்மை மனிதனுக்கு வேண்டிய ஜீவாதாரத்தை உணர்த்தும் தன்மைகள், அதற்குண்டான ஆற்றலின் தன்மை வளர்ந்து வரக்கூடிய அந்த தருணத்தில் தான் அதன் அடிப்படையிலே அவருடைய சந்ததிகள் வளர்ந்து வர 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 இப்ப எப்படி ஐம்பது வருடத்திற்கு எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டது, இதே போல ஒவ்வொரு தலைமுறைகளுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்பட்டு, ஆனால் அன்றைய வளர்ச்சியுடைய நிலைகள் தான் அந்த அரசர்கள் செய்து வந்த நிலை இருந்தாலும் அது காலத்தாலே அதனுடைய செயல்கள் மாற்றமாகி வரும்போது இந்த பரசுராம் சேத்ரா என்ற நிலைகளில் அந்த வம்ச வழிகளில் வந்தவர் தான் கோலமாமகரிஷி. அவர் இந்த உண்மையெல்லாம் அறிந்து அன்று வியாசக பகவானால் விண்ணுலகன் ஆற்றலின் தன்மையை அவர் உணர்த்திய ஆற்றலை அந்த காற்றிலே சூட்சம நிலைகள் நடந்து கொண்டிருப்பதை அதை மெய்மொழியைத்தான் எப்படி பெறுவது என்றும் அவர் உணர்த்தினார். இப்ப இந்த மந்திர சக்திகள் அனைத்துமே மனிதனுக்குள் பாய்ச்சப்பட்டு இந்த சாதாரண வாழ்க்கையுடைய நிலைகள் தான் இதை எடுக்க முடியும். மெய்ஞானிகளுடைய அருள்களை செலுத்தினால் அது நெருப்பு, அதை எடுக்க முடியாது. ஆக மெய்ஒளியின் தன்மை தனக்குள் உணர்வை மனித ஆசைகளுக்கு ஏற்பட்டதுதான் மந்திர சக்திகள். இன்று நாம் எதை வேண்டும் என்றாலும் ஒரு மனிதனுக்கு மனிதன் அந்த ஆற்றல் மிக்க சக்தி கொண்டு ஒருத்தனை அடிமைப்படுத்தலாம், ஒருத்தனை வீழ்த்தலாம், அதனுடைய நிலைகள் கைப்பற்றலாம். ஆனால் அதே சமயம் அப்படி ஆனாலும் மனித உடலுக்குள் தான் நாம் இந்த ஆத்மா சோர்ந்து கொண்டே இருக்க முடியும். இன்று சாதாரணமா நாம் பயத்தால இறந்து விட்டால் எந்த வகை எந்த குணத்தின் தன்மை கொண்டு பயத்தால இறந்தமோ அதே பய உணர்வு கொண்டு இன்னொரு மனிதன் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த எண்ணம் கொண்டு பயந்தால் இந்த ஆத்மா அந்த உடலுக்குள் நின்று அங்கே இது செய்த குணங்கள் எல்லாம் அது செயல்படுத்தும். அதே போல மனிதனுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒருத்தன் மேல் பாசமாக இருந்து அவர் மேலே பாச எண்ணத்தை கொண்டு அங்கு வளர்ந்து வந்து அவர்கள் இறந்து விட்டால் அதே பாச உணர்வுடன் இன்னொருத்தர் இருந்தால் அந்த உடலுக்குள் இந்த ஆத்மா இது எந்த வியாதியில் இருந்ததோ அந்த பாசத்தை அங்கே செலுத்தி அங்கே அழுது அழுது அந்த உடலை கெடுக்கும். ஆக அங்க குழந்தையா பிறக்காது. இப்படித்தான் மனிதனுடைய உடலுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்ச்சியும் வளர்ச்சி தன்மைகள் இன்னொரு உடலுக்குள் சென்றால் அங்கே இந்த உணர்வு தான் இயக்குமே தவிர அங்கு குழந்தையா பிறக்கும் சந்தர்ப்பம் இல்லை. இதை போன்று மந்திர யந்திரங்களுடைய சக்திகளை தான் பெற்றாலும் இவர்கள் இறந்த பின் இன்னொரு உடலுக்குள் இருந்து இவங்க இயக்கும் ஆற்றல் தான் தர முடியும். அந்த உடலை இவர்களுடைய ஆற்றல் மிக்க நிலைகளுக்கு மாற்றி அதில் இவர்கள் ஆற்றல் பெற்று சென்றால்தான். ஆனால் இன்னொரு உடலுக்குள் இவர்கள் சென்றாலும் இதுதான் கூடு விட்டு கூடு பாயும் நிலைகள். அதுல பல வகைகள் உண்டு. கூடு விட்டு கூடும் பாயும் முறைகள்ல ஒரு ஆயிரக்கணக்கான நிலைகள் உண்டு. அவரவர்கள் அதாவது எந்தெந்த நிலைகளில் அவர்களுக்கு சுலபமா கிடைச்சதோ இப்ப நாடி சாஸ்திரம் எழுதி வைத்து நாடியின் சுரூபமா அடுத்தவங்க வாசித்த உடனே அந்த உடலுக்குள் போறது. இப்படி பல ரூபங்களை செய்து வந்தது. இப்படி ஒவ்வொரு அரசரும் ஒவ்வொரு நிலைகளை செய்து அவர்கள் தான் நாம் இன்று முனிவர்கள் ரிஷிகள் என்று நாம் சொல்லுவது. இப்போ கோயில்கள் எடுத்துக்கிட்டோம்னா இப்ப கோலமா மகரிஷி அதே மாதிரிதான் அவர் அந்த ரிஷியுடைய தன்மையில் அந்த அரச வம்சத்தில் வந்தவர் தான். ஆனால் அதே சமயத்தில் ஆதிசங்கரர் தான் ஏழை குடும்பத்தின் நிலைகள் பெற்றவர்.
ஏழையான குடும்பத்தில் இருந்தவர். ஆனால் கோலமா மகரிஷியோ இந்த ஆற்றல் மிக்க நிலைகள் அனைத்தும் இதை செயல்படுத்திவிட்டு அவர் தன் நிலைகள் இந்த ஆற்றலை பெற்று தன் நிலை கொண்டு இன்னொரு உடலுக்குள் அது புகுந்து அந்த உடலில் தன் ஆற்றலை செயல்படுத்த செய்து இவர் எண்ணாமலேயே அந்த வறுமையில வாடிக்கொண்டிருக்கும் அந்த நல்ல உணர்வாலே தேடிக்கொண்டிருக்கும் தாயினுடைய பாசத்தில் இருக்கக்கூடிய உணர்ச்சியில் உந்தும் போது அந்த உணர்ச்சி நிலையில் கொண்டு அந்த உடலிலேயே சேர்ந்ததுதான் இவர் கோலமா மகரிஷி. ஏனென்றால் இந்த ஆத்மா தான் கண்டுணர்ந்த இந்த உணர்வை அந்த உடலிலேயே நின்று அந்த சூட்சம நிலைகளை வெளிப்படுத்தினார்.